ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களை அன்போடு அழைப்பது Vasanthisri_vlogs. நாம் காணக்கூடிய தலைப்பு திருநள்ளாறு சிறப்பு பற்றி காணலாம். திருநள்ளாறு தர்ப்பணேஸ்வரர் கோயிலில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். இத்தலத்தில் சனீஸ்வரன் இறைவனை வணங்கி பேறு பெற்றதால் அதனால் இத்தலத்தில் உள்ள சனீஸ்வரர் புகழ்பெற்று விளங்குகிறார். இத்தல சனீஸ்வரரை வணங்கினால் ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி திசை உள்ளிட்ட பல சனியின் பிரச்சனைகள் தீரும். நலத்தீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வரரை தரிசனம் செய்து இறைவன் தர்ப்பணேஸ்வரரை வழிபட்டு பேறு பெறுகின்றனர். தர்ப்பணேஸ்வரர் ஆலயத்தில் அருளும் சனி பகவான் ஈசனின் கட்டளைப்படி இங்கு வ வந்து வணங்கும் பக்தர்களுக்கு நல்வாழ்வினை அளிப்பார். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் ஒரு நாள் தங்கி இங்கிருந்து சுவாமியை வழிபடுவது நல்லது. முதலில் திருநள்ளாறு தீர்த்தம் சென்று அங்கு தீர்த்த குளத்தை மானசீகமாக வணங்கி குளத்தில் நடுவில் இருக்கும் நல சக்கரவர்த்தி, தமயந்தி மற்றும் குழந்தையின் உருவ சிலைகளை வணங்கி வழிபட வேண்டும். பிறகு நல்லெண்ணெய் தேய்த்து கொண்டு வடக்கு முகமாகவோ கிழக்கு முகமாகவோ ஒன்பது முறை தலைமுழுக வேண்டும். பிறகு கோயிலுக்கு வந்து விநாயகப் பெருமாளை வணங்க வேண்டும். ஒரு தேங்காய் வாங்கி ஒன்பது முறை தலை சுற்றி உடைக்க வேண்டும். பிறகு தர்ப்பணேஸ்வரர் பிராணாம்பிகை அம்மனை வணங்கி வர வேண்டும். அவரவர் வசதிக்கேற்ப அபிஷேகம், ஜபம், ஹோமம் செய்யலாம். அங்கு இருக்கும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். இது அவரவர் வசதிக்கேற்ப செய்யலாம். எள் சாதம் வாங்கி ஒன்பது பேருக்கு கொடுத்தால் நல்ல பலன் அளிக்கும். இந்த சனி பகவான் கோயிலுக்கு சென்று அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்பதிவினை நிறைவு செய்து மற்றொரு பதிவில் நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.